புதருக்குள் சென்ற இளமாறனை தேடி சென்ற சிவனடியாரோ அதிர்ந்து போய் நின்றார். உடனே சிவனடியார் சங்கை எடுத்து ஊதினார். இப்போது இளமாறன் அதிர்ந்து போய் நின்றான். ஏனென்றால் சங்கின் ஒலி கேட்டு வந்து நின்றதோ ஒரு இளம்பெண். ஏன் சிவனடியாரும் இளமாறனும் மாறி மாறி அதிர்ந்து போய் நின்னுக்கிட்டாங்கன்னு தெரியணுமா? அத்தியாயம் 2 கேட்டுட்டு வாங்க. அப்பதான் அத்தியாயம் 3 உங்களுக்கு எளிதாக புரியும். இப்ப நம்ம பார்க்க போற கதை என்னன்னா, பா. மோகன் அவர்கள் எழுதிய பாண்டி நாட்டு பைங்கிளிகள் அத்தியாயம் 3 பார்க்க போறோம். இப்ப நம்ம அத்தியாயம் 3இன் தலைப்பு சிவனடியார் தூதுவன். புதர் மறைவே தேடி வந்த சிவனடியார் அங்கு இளமாறன் இல்லாததைக் கண்டு அதிர்ந்தார். சற்று சுற்றும் முற்றும் பார்த்தார். புதரை விலக்கி பார்த்தார். அதனுக்குள்ளிருந்து சிறு சிறு விலங்குகள் தான் பயந்து ஓடின. ஆனால் இளமாறனை மட்டும் காணவில்லை. புதருக்கு பின்னால் பார்த்தார் சிவனடியார். எல்லா இடங்களிலும் திட்டு திட்டாக புதர்கள் மண்டி கிடந்தன. புதர்களை விட்டு அங்கிருந்து ஒற்றையடி பாதை வழியாக வைகை கரைக்கு எதிர்ப்புறம் நடந்தார் சிவனடியார். சற்று தூரத்தில் ஒரு மரத்தின் வேரின் மீது இளமாறன் அமர்ந்திருந்தான். அவன் அருகில் முதலில் வந்த களப்பிர வீரர்கள் இருவரும் தரையில் கிடந்தார்கள். அவர்களை பார்த்து வேக வேகமாக அருகில் வந்தார் சிவனடியார். இளமாறா, என்ன இது? இவர்கள் ஏன் இப்படி கிடக்கிறார்கள் என்று பரபரப்புடன் கேட்டார் சிவனடியார். வேரில் அமர்ந்திருந்த இளமாறன் எழுந்து தரையில் கிடந்த களப்பிர வீரர்களை ஒரு நொடி பார்த்தான். பின்பு சிவனடியாரையும் பார்த்தான். சுவாமி என்று தயங்கினான் இளமாறன். என்ன இளமாறா, இவர்கள் ஏன் இப்படி கிடக்கிறார்கள் என்று மீண்டும் கேட்டார் சிவனடியார். லேசாக ஆளுக்கு ஒரு தட்டு தட்டினேன், கீழே விழுந்து விட்டார்கள் என்றான் இளமாறன். அதுதான் ஏன் என்று கேட்கிறேன். சுவாமி, என்னை புதருக்கு பின்னால் மறைந்து கொள் என்று கூறினீர்கள். நானும் அப்படித்தான் வந்தேன். இவர்கள் என்னை பார்த்து விட்டார்கள். என்னை விசாரணை கூடத்திற்கு அழைத்தார்கள். உங்கள் அருகில் இருந்து நான் புதருக்கு பின்னால் ஒளிய வந்ததை பார்த்த இவர்களுக்கு என் மீது சந்தேகம் வந்துவிட்டது. நானும் இவர்களிடம் பேசிக்கொண்டே இங்கு வந்துவிட்டேன். இதற்கு பிறகு இவர்கள் வாளை உருவ முற்பட்டார்கள். என் வாளை நீங்கள் வாங்கி வைத்துக் கொண்டீர்கள். வீண் சண்டையில் ஈடுபட்டால் சத்தம் அதிகமாக கேட்கும். இது மற்றவர்களை இங்கு அழைத்து வரும் என்று உங்களுக்கு பிரச்சனை ஆகிவிடும் என்றும் இப்படி செய்தேன். அதனால் என்ன செய்தாய்? இவர்களின் நரம்பில் ஆளுக்கொரு அடி கொடுத்தேன். உடனே மயங்கி கீழே விழுந்து விட்டார்கள் என்றான் இளமாறன் சர்வ சாதாரணமாக. சிவனடியார் குனிந்து இரண்டு களப்பிர வீரர்களின் மூக்கின் அருகில் கை வைத்து பார்த்தார். இருவரும் இறந்து கிடந்தார்கள். அவர்களை விட்டு எழுந்து நின்ற இளமாறனை அச்சத்துடன் பார்த்தார்.
சிவனடியார். இளமாறா, இவர்கள் இறந்து விட்டார்கள். இளமாறன் அப்படியே அதிர்ச்சியாகி, அப்படியா, சற்று அடி பலமாக விழுந்து விட்டது போல என்றான் இளமாறன். சிவனடியார் முகத்தில் சற்று குழப்பம். இளமாறா, இவர்களை கொன்று விட்டாய், இனிமேல் தான் நமக்கு ஆபத்து வரும் என்றார் சிவனடியார். ஏன் சுவாமி, இனி என்ன ஆபத்து வரும் என்று புரியாமல் கேட்டான் இளமாறன். இளமாறா, களப்பிர வீரர்கள் இரண்டு இரண்டு பேராக வைகை கரையோரம் காவலுக்கு வருவார்கள். ஏதாவது எதிரி நடமாட்டம் இருக்கிறதா என்று பார்ப்பதுதான் இவர்கள் வேலை. இவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தூரம் காவலுக்கு ஒதுக்கப்படும். இவர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களை பார்த்து கொண்டு விசாரணை கூடத்தில் இருக்கும் தலைவனுக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். இவர்களுக்கு இதற்காக ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நேரத்திற்குள் இவர்கள் திரும்பாவிட்டால் இவர்களுக்கு ஏதோ ஆபத்து என்று நினைத்து ஒரு படையே இங்கு வரும். இது நமக்கு ஆபத்து தானே என்றார் சிவனடியார். அப்போதுதான் ஆபத்தின் வீரியத்தை புரிந்து கொண்டான் இளமாறன். இப்போது என்ன செய்வது என்று சிவனடியாரே கேட்டான் இளமாறன். உடனடியாக நாம் இங்கிருந்து தப்பிக்க வேண்டும் என்றார் சிவனடியார். இவர்களை என்ன செய்வது, இப்படியே விட்டுவிட்டு போவது சரியாகுமா என்று கேட்டான் இளமாறன். அப்படியும் விட்டுவிட்டு போய்விட முடியாது. அப்படியானால் இவர்களை தூக்கி போய் வைகை ஆற்றில் போட்டு விடுவோம். நதியில் இவர்கள் உடல் அடித்து கொண்டு போய்விடும். நமக்கு வரும் ஆபத்தை கொஞ்சம் தள்ளி போடலாம் அல்லவா என்று கேட்டான் இளமாறன். ஆம், அதுதான் சரி இளமாறா. ஏனென்றால் இவர்கள் உடல் எங்கு கிடைக்கிறதோ அங்குதான் ஆபத்து என்று களப்பிரர்கள் நினைப்பார்கள். சரி வா, நீ ஒருவனை தூக்கு, நான் இன்னொருவனை தூக்குகிறேன். இருவரையும் விரைவில் ஆற்றில் போட்டு விடலாம் என்று கூறிக்கொண்டே ஒருவனை தூக்கினார் சிவனடியார். சுவாமி, உங்களால் இவனை தூக்க முடியுமா என்று கேட்டான் இளமாறன். அவனை நிமிர்ந்து பார்த்தார் சிவனடியார். இருவரையும் நானே தூக்கி கொண்டு போய் ஆற்றில் போட்டு விடுவேன். நேரமாகும் என்பதால் தான் ஒருவனை மட்டும் தூக்குகிறேன். விரைவாக செயல்படு, பேசியது போதும் என்று கூறிவிட்டு ஒரு களப்பிர வீரனின் உடலை தூக்கி கொண்டு ஆற்றை நோக்கி நடந்தார் சிவனடியார். அவரின் வேகத்தை பார்த்து வியந்த இளமாறன், இவர் வேடத்தில்தான் சிவனடியார், இன்னமும் இவர் சேனாதிபதி நெடுமாறன் தான் என்று எண்ணியபடி அவனும் ஒரு களப்பிர வீரனை தூக்கி கொண்டு அவர் பின்னே வைகை ஆற்றை நோக்கி நடந்தான். சிவனடியார் சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு உடலை ஆற்றுக்குள் எறிந்தார். அதற்குள் அவர் அருகில் வந்துவிட்ட இளமாறனும் மற்றொரு உடலை ஆற்றில் எறிந்தான். ஆற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடியதால் இரு உடல்களும் வேகமாக ஆற்றில் அடித்து செல்லப்பட்டது. விரைந்து வா இளமாறா, உனது வாளை எடுத்துக்கொண்டு நாம் இங்கிருந்து உடனே அகன்ற வேண்டும். இல்லாவிட்டால் நமக்கு ஆபத்தாகிவிடும் என்று கூறி வேகமாக மண்டபத்தை நோக்கி நடந்தார் சிவனடியார். இருவரும் மண்டபத்தை அடைந்தவுடன் உள்ளே சென்ற சிவனடியார் இளமாறனின் வாளை ஒரு கையிலும் ஒரு சிறிய மூட்டையை மற்றொரு கையிலும் எடுத்துக்கொண்டு வந்தார். வாளை இளமாறனிடம் கொடுத்தார். அதை வாங்கி அவன் இடையில் அணிந்து கொண்டான். இருவரும் வேக வேகமாக மண்டபத்தின் பின்புறம் வந்து அங்கிருந்து ஒற்றையடி பாதையில் நடந்தார்கள். நடக்கும்போது இருவரும் எதையும் பேசிக்கொள்ளாமல் விரைவாக நடந்தார்கள். சற்று தூரம் சென்றவுடன் ஒரு கிளை பாதை பிரிந்தது. அதில் இருவரும் நடந்தார்கள். ஒரு நாழிகை பயணத்திற்கு பிறகு ஒரு பாழடைந்த மண்டபம் வந்தது. அதற்குள் சென்ற சிவனடியார் மாளிகையின் வாயிலில் இருந்து மேடையில் அமர்ந்து எதிரில் இருந்த மற்றொரு மேடையில் இளமாறனை அமரும்படி கூறினார். இப்போதைக்கு நமக்கு ஆபத்தில்லை இளமாறா, ஆனாலும் விரைவில் இந்த இடத்தை விட்டு சென்று விட வேண்டும் என்றார் சிவனடியார். இளமாறன் யோசனையாக அமர்ந்திருந்தான். என்ன இளமாறா யோசிக்கிறாய்? சுவாமி, நான் எதிர்பார்த்து வந்தது வேறு, ஆனால் பாண்டிய நாட்டு நிலைமையே வேறாக இருக்கிறது. இங்கு எங்கும் தங்க முடியாத நிலை ஏற்பட்டு விட்டதை எண்ணி வருந்துகிறேன் சுவாமி. எங்கும் உதவியாக செல்ல முடியும் என்று தெரியவில்லை. நீங்களும் உதவுவதாக கூறினீர்கள். ஆனால் இப்போது உங்கள் பாதுகாப்பாக இருந்து தப்பிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டு விட்டது. அதற்கு நானே காரணமாகி விட்டேன் என்று நினைத்தால் வருத்தமாக இருக்கிறது என்றான் இளமாறன். அவன் குரலில் உண்மையாகவே வருத்தம் தென்பட்டது. இளமாறா, எதையும் நாம் தீர்மானிப்பதில்லை. எது எப்போது நடக்க வேண்டும் என்று அந்த ஈசன் தீர்மானிக்கிறான். நம் கையில் எதுவும் இல்லை. அவன் ஆட்டி வைக்கிறான், நாம் ஆடுகிறோம். இதற்காக நீ ஏன் வருத்தப்படுகிறாய் என்று ஆறுதலாக பேசினார். இருவரும் சற்று நேரம் அமைதியாக ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். இளமாறா என்று அழைத்தார் சிவனடியார். கூறுங்கள் சுவாமி, அடுத்து என்ன செய்வதாக உத்தேசம்? புரியவில்லை, தெரியவில்லை. நான் இப்போதும் உனக்கு உதவ முடியும் இளமாறா. எப்படி சுவாமி? நாம் இருவருமே உயிரை காத்துக்கொள்ள ஓடிக்கொண்டிருக்கிறோம். நம்மை காத்துக்கொள்வதே நம்மால் முடியுமா என்று தெரியவில்லை. இந்த நிலையில் எனக்கு எப்படி உதவுவீர்கள் என்று கேட்டான் இளமாறன். இளமாறா, நான் உதவுவது இருக்கட்டும், நீ கூறியதை எல்லாம் நான் எப்படி நம்புவது? நானும் இதுவரை உன்னிடம் எதையும் கேட்கவில்லை. என் கூற்றுதான் சுவாமி நம்பிக்கை. அதை நம்பி உன்னுடன் ஒரு நாட்டு மன்னரையும் போர் வீரர்களையும் அனுப்பி வைப்பது எப்படி சரியாகும் இளமாறா? உன் நாட்டிலிருந்து ஒரு தமிழ் மன்னனிடமிருந்து ஓலையோ அல்லது தமிழ் தலைவர்களிடமிருந்து ஓலையோ கொண்டு வந்திருக்கிறாயா? இல்லை சுவாமி, நான் எந்த ஆதாரத்தையும் கொண்டு வரவில்லை. என்னை மட்டுமே நம்பி என் நாட்டு மக்களின் நலனுக்காக வந்திருக்கிறேன். இதை மட்டும் எப்படி நம்பி அனுப்பி வைக்க முடியும்? உண்மைதான் சுவாமி, இதை நான் யோசிக்கவில்லை. ஆனால் நான் கூறுவது எல்லாமே உண்மை என்றான் இளமாறன். இளமாறா, நீ கூறுவது உண்மையாகவே இருக்கலாம். ஆனால் இந்த ஒரு நம்பிக்கை மட்டும் எப்படி போதும்? என் வாள் மீது ஆணையிட்டு கூறுகிறேன் சுவாமி, நான் கூறுவதெல்லாம் உண்மை என்றான் உறுதியாக. அவன் குரலிலிருந்த உண்மையை அவர் நம்பினாலும் உடனடியாக அவனுக்கு பதிலளிக்காமல் அமைதியாக இருந்தார். சுவாமி, ஒரு யோசனை. சொல் இளமாறா. நீங்கள் என்னுடன் இலங்கைக்கு வாருங்களேன். நான் கூறுவது உண்மையா பொய்யா என்று தெரிந்து கொள்ளலாம் அல்லவா என்றான் குரலில் ஆர்வம் பொங்க.
கலகலவென்று சிரித்தார் சிவனடியார். ஏன் சிரிக்கிறீர்கள் சுவாமி? என்னால் இனிமேல் எங்கும் வர இயலாது இளமாறா. உடலளவிலும் மனதளவிலும் வயதானவனாகி விட்டேன். இதனால் கடல் கடந்தெல்லாம் என்னால் வர இயலாது. அப்படியானால் உங்கள் சார்பாக யாரையாவது அனுப்பி வையுங்களேன் என்று கேட்டான் இளமாறன். சற்று யோசித்தார் சிவனடியார். சரி இளமாறா, உன் யோசனையை ஏற்றுக்கொள்கிறேன். என் சார்பாக வேறு யாரையாவது உன்னுடன் இலங்கைக்கு அனுப்பி வைக்கிறேன் என்று கூறிவிட்டு தன் கையில் இருந்த துணி மூட்டையிலிருந்து ஒரு சிறிய சங்கை எடுத்து மூன்று முறை விட்டு விட்டு ஊதினார். யாரோ சிலர் வரப்போவதாக எதிர்பார்த்தான் இளமாறன். சற்று நேரத்தில் மாளிகையின் உள்ளிருந்து வந்த நபரை பார்த்து அதிர்ந்தான் இளமாறன். வந்தது ஒரு இளம் பெண். அத்தியாயம் 2 நிறைவடைந்தது. அத்தியாயம் 3 அடுத்த பாகத்தில் பார்க்கலாம்.